எவ்வளோ தான் வரும்?
இது வரும் இப்போ நானூறு அறநூறுவா வரும் தான்.
அறநூறுவாய் கிட்ட இருந்தா
அறுநூறுவா கிட்டனே.
அது இப்போ அடு அடுக்குன்னா வரும் அறுநூறு.
கடையில் கடையில் அறுநூறுவாண்டு.
கடையில் போகிறது ஒடிசைவில் அறுநூறுவா போகும். கடையில் எப்படி விற்காங்கன்னு தெரியாது.
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ஒரு ஒரு
அது இப்போ மிச்சத்தை பரி பரி பீக்கங்காய்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காய், வரி பீக்கங்காய் தான்.
பையங்க ரெண்டு பைக்கங்காய் இருக்கு சரியா?
இது பேர் பரி பீக்கங்காய்.
அது நமக்கு தெரியும்,
இது பரி பீக்கங்காய்.
ஆ
நமக்கு தெரியும், நிறைய ஆடியன்ஸுக்கு தெரியாதல்ல. இதுக்கு என்ன இங்கே வாங்க, இதுக்கு விளக்கம் தான் வந்துட்டு போங்க தான்.
இதைத்தான் நமக்கு இதைத்தான் பரி பீக்கங்காய் தெரியாது.
ம்
அதில் உற்பத்தி வந்து கொடியாக கொடி தான் நாட்டுவாங்க.
ம் எத்தனை நாளில் காய்க்கும் இதெல்லாம்?
அதில் இது அது எனக்கு தெரியாது தான்.
வாங்க வாங்க, நம்ம வெத்தில தோட்டத்தை சுற்றி பார்ப்போம்.
சுற்றி பார்க்குற கலோடுக்காம போனா சரியா?
ஆஞ்சு அஞ்சு பொக்கெட்டில் வச்சுக்காண்டா வெத்திலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா வெங்காயம்.
இது ஆல்ரெடி ஒருத்தன் சொல்லித்தான்.
ஆ இல்லை, திரும்பி நான் சொல்லி தான் விடும் பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து கோடியில் புரள்றாங்கடா, அதுதான் இப்போ.
அவன் கோயிலில் பரவாயில்ல, பக்கத்தில் பரவாயில்ல, பலக்காரன் பார்த்தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நிற்கும். ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்தோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Kaluthavalai சிறுமுரு கோயில் பக்கத்தில் எடுத்துருக்கோம். அதாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ரை வளவுக்குள்ள போய் எடுத்திருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டங்கள் போட்டிருக்காரு. வெளிநாட்டிலேருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் போட்டு போய் வெத்தலை தோட்டங்கள், அடுத்தது கொச்சி தோட்டம், வெங்காய தோட்டம், நிறைய தோட்டங்கள் எடுத்துக்கோம். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்களை போகலாம். வாங்க வாங்க, நம்ம வெத்தலை தோட்டத்தை சுற்றி பார்ப்போம்.
சுற்றி பார்க்குற கலோடுக்காம போனான் சரியா?
ஆஞ்சு அஞ்சு பொக்கெட்டில் வச்சுக்காண்டா வெத்தலையெல்லாம் இந்த பையன்
ஆயா
இந்த
என்ன? ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெத்தலை தோட்டம். இப்படியா இருக்கும். இதுதான் வெத்தலை தோட்டத்துக்கு உள்ளே வந்திருக்கேன். அத்தான் நம்மளோட ஜுதம் கூட்டிகிட்டு இருந்தார். அதான் என்ன எதுக்கு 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 பூந்து வந்து போகணுமா?
வெத்திலாயிரம் தான்.
என்னதான்
இந்த வெத்திலாயிரம் தான்.
பில்டப் பில்டப்
ஓ தான்
வெத்தலை ஏரியா தான் இது.
கமராக்கு முன்னுக்கு.
அக்சன் மேடம், இது அக்சன் ஆயத்தான்.
தான் வெத்திலை இதான் தான் நம்மளோட ஊரில் ஃபேமஸான இது.
ஆ
ஓ தான் உங்களுக்கு தேவையானது நான் எடுங்க தான் உங்களுக்கு ஆஞ்சிட்டு போ.
எனக்கு தேவையில்ல தான், நீங்கள் ஆயிங்க.
எங்களோட பாட்டிகளுக்கு வயசானாக்களுக்கு
டேய் டேய்
ஆ
நல்ல சாமான தான். பாய்க்கு அசையாமல் இருக்கிறதுக்கு ஆக்களுக்கு.
இல்லை ஜாமானே, உங்களோட ஊரில் இது ஃபேமஸான வெத்தலை தானே தான்.
ஓ வெத்திலை தான். அடுத்து கொச்சி இருக்கிற தான்.
தோட்டங்கள் என்ன கூட
எல்லா தோட்டம் தான் தான்.
இது என்ன மாதிரி தான் உங்களுக்கு வருமானங்கள் வருது சொல்லுங்களேன்.
இங்கே தான் நாட்டு நாட்டு எழுப்பி தான் வர வருமானம் தான் தான்.
அதை மட்டும் சொல்ல மாட்டீங்க.
கிழமை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா.
இது பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் ஆயிரம் தான் இது.
ஆ தான்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா,
இது வெத்தலை.
வேறு என்ன டவுட்டு தான் இன்னும் கேட்கணுமா?
என்ன வெத்தலை கரு கரண்டிருக்கு?
இன்னும் கேட்கானே தான் உங்கள்கிட்ட.
வெத்தில கருவு ரெண்டு இருக்காமல் அது இதாக இருக்குது. அதுக்கு தான் இது
அது
எது?
இதான் நீர் வெத்திலங்கிறது தான்.
ஆ இது நீர் வெத்தலை என்ன தான்.
ஆ மழை வெத்தில வந்து இருக்குது.
இது எப்படி தான் உண்டாக்குற அதை சொல்லுங்களேன்.
அது உண்டாக்குறதுக்கு
கொடியில இருந்து தான்.
சொல், அது ரகசியம் என்ன தான்.
அது நம்ம இப்படி தான் அந்த ஆயர் மட்டும் தான் தெரியும். பார்க்க தெரியும், தண்ணி அடிக்க தெரியும், அவ்வளவுதான்.
அவ இந்த மினாரில் என்னத்துக்கு தான் குத்துற எல்லாம் சொன்னேன் படறதுக்கு.
இது வெத்திலை கொடி இதாகி வாரத்துக்கு தான். ம் படறதுக்கு தான்.
ஆ காணுமா?
ஆ
அப்படி ஆஞ்சாச்சுண்ணே.
ம் இதில் தான்
இது ஒரு பகுதி எவ்வளோ தான் போகுது?
முந்நூறு, இருநூற்றி ஐம்பது, நூறு,
முந்நூறுரூவா போகும் தான்.
முந்நூறுவா சாச்சம் போகுதுண்ணே.
சின்ன சின்ன நூறு.
நான் எடுக்கணும் தான் கூட
இந்த நம்ம எடுத்துட்டோம். அப்படியே கொச்சி தோட்டத்தை ரவுண்ட் அடிச்சுட்டு தான்
கொச்சி தோட்டம் எடுக்கியா? இந்த இருக்கான்
வாங்க, நான் கொச்சி தோட்டம் ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம். கொச்சி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கங்களை பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தா வந்து கொச்சி தோட்டம் போட்டிருக்காரு.
அங்கே அத்தான் போட்டிக்கானே.
அப்படி தான் சொல்கிறேன் ஊரெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இங்கே பார்த்தீங்களா நம்மளோட அத்தான் வந்து கொச்சி தோட்டம் போட்டிருக்காரு.
என்ன இதுதான் கொச்சி தோட்டம் இதே தான் வச்சு ஒரு இப்போ நான் ரெண்டு மாதமும் நாற்பத்தஞ்சு நாள் எல்லாம் ஆயிடலாம் தான் காய்.
ரெண்டு மாதமும்
எத்து இது இப்போ எத்தனை பரியல் ஆஞ்சிருக்கு?
நாற்பத்தஞ்சு நாள் தான். இது இப்போ அஞ்சிருக்க தான். இது இது இப்போ ஆறு வயலுக்கு மேலே அஞ்சிட்ட தான்.
அரை வயசு பாஞ்சிட்டு பதினஞ்சு பரியல் தானே மொத்தத்தில்?
அறுவாசி இல்லை தான் இன்னும் தான். அது பன்னெண்டா இது பதினா இப்போ
பதினஞ்சு.
பதினஞ்சு எத்தனை பரியல் ஆகிட்டு
காலை முதல மாதம் நாட்டினா தான் இது இப்படியும் பதினோராம் மாதம் பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்கும் தான் கொச்சி.
ம்
அது ஒரு வருஷத்துக்கு தான் இது.
இதுவும் பதினஞ்சு நாளைக்கு ஞாயிறு.
இது ஒரு வருஷத்துக்கு என்ன தான்.
ஒரு வருஷத்துக்குரிய பயிர் தான் தான் இது.
ஆனால் இதில் லாபம் வந்து நம்ம ஒரு ரெண்டரை மாதத்தில் பார்க்கலாம்.
பயங்கர லாபம், பயங்கர லாபம் இருக்க தான். விலைண்டா ஓகே, நூறுரூவா போனாலும் லாபம் தான் தான் கொச்சிக்கா.
நூறுரூவான்னு தான் ஒரு கிலோ ரெண்டாயிரம் தானே கிட்ட இல்லை.
அந்த வருஷம் வந்து தெரியுமா, முதல் ஒரு கிலோ கொச்சி காயறதுக்கு அஞ்சு ரூபா, இப்போ கொடுக்கு ஐம்பது ரூபாயா?
இது நூறு நூறுரூவா போ நூறுரூவா போனாலும் லாபமாக தான், ஐம்பது ரூபா போனால் நட்டமாக தான் நமக்கு.
வா வாங்க, அப்படி கொச்சி தோட்டம் உள்ளால போய் பார்த்து சுற்றிட்டு இருப்பாங்க. ஏதாவது இது என்ன தான் அதெல்லாம் உடச்சி வச்சுக்காங்க யாரோ.
அது எப்படி தான் தண்ணி அடிக்கும் போது இப்படி உடையும். அது கம்பு இதெல்லாம் கட்டணும் தான், கம்பு கட்டணும்.
கம்பு கட்டணும்.
அது பயிரெல்லாம் படுத்துருக்காரு.
இது இப்போ ஆஞ்சிருக்காதா? கொஞ்சம் ஆஞ்சதா?
அது ஆஞ்சாச்சு தான். நீ அடுத்த ஒரு இன்னொரு கிழமை போ, அடுத்த ஆயிரம் தான்.
ஆஹா, ரைட் ரைட்.
எல்லாம் நம்மளோட தோட்டம் தான் தான். எல்லாம் மாமா பெரியப்பா சித்தப்பா எல்லாரும் இருக்கிற எல்லாம் நம்மளோட தான் தான்.
நம்ம நம்ம
நம்மடா அண்ணன் தான்.
எல்லாம் நம்மளோட தான் தான்.
நான் இப்போ நாளைக்கு வந்து ஆயிரம் பிரச்சனை தானே.
ஆ வா தான், நீ உனக்கு இல்லாத தான்,
இப்படியே உசி பேத்தி உசி பேத்தி
உனக்கு இல்லாத தான் வா தான்.
ரெண்டு பேரும் சேர்த்து கட்டியிருப்பாங்க.
சி ஒருத்தர் மத்திக்கு தான் வா தான்.
உசி பேத்தி உடம்பு ரணகணம் வாங்குறேன். அதான் இதில் என்ன மாதிரி கொச்சி தோட்டத்தில் ஒரு மாதம் வருமானம் எவ்வளோ வரும்?
ஓய் மாச வருமானம் தான் ஒருத்தனுக்கு அஞ்சு லட்சம் வருமா தான், பத்து லட்சம் வருமா தான்.
அதெல்லாம் சொல்லிடாது, அரவாசி அதெல்லாம்.
அது சொல்ல இல்லை தான்.
கோடியில் இல்லை பொருள்ன்றீங்கன்னு சொல்கிறாங்க.
அது நம்ம ஒரு பத்தாயிரம் பச்சி வச்சா தான் கோடீஸ்வரன் தான் தான் வரும்.
நிறைய கதை வந்துச்சு அந்த இதில். இங்கே கழுதாவில் பக்கம் தான் கோடியில் பொருள்றாங்கண்டு.
ஆ எல்லாம் கொச்சி நாட்டில் இங்கே பயிர் தோட்டம் இருந்தது.
அதை பார்த்து ஜோரண்டு பேரும் வந்துருக்கோம் அதில்.
அதில் பேப்பரில் அத்தாண்ட பேரும் வந்த ஜுதன் வந்து அதில் பார்த்தேன் நான்.
நாம் எந்த பேரும் அதுதான் நமக்கு நம்ம பாதி நாள் இங்கே பாதி நாள் கட்டார தான்.
அதான் வாங்க இருக்காரு. இங்கே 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 இன்னும் வேலை இடம் இங்கே வாங்க. இங்கே எனக்கு வாங்க, எங்கே போக பார்க்குங்க நீங்கள்? ஓடையும் இல்லை ஓடியும் இல்லை. அது வாங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெத்தில தோட்டம், இங்கே ஃபுல்லாக கொச்சி தோட்டம்.
இங்கே கொச்சி தோட்டம்.
அங்கால இது அது அது
இங்கே வந்து
அவரதுவா, அது கொண்ட வரதுவா.
அதான் இடக்கடை கீரையும் போட்டுங்க. என்ன தான்
அந்த இவ தான் கீரையை காட்டுறது.
இந்த வாரம் தான் சரிங்க கீரை போட்டிருக்காங்க. அப்படியே வாரம்.
இதான் குடில் இவ்வளத்து கொச்சி தோட்டத்தை பாதுகாக்கிற குடில்.
தோட்டத்தை கொடு பாத கொடியா.
பாதுகாக்கிறதுக்கு ஒரு குடியில கட்டிக்காங்க ஒருத்தர் இருக்கிறதுக்கு. ஆனால் நாங்கள் இருப்ப இருக்கிறாங்களா இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளோட திருவிழா பெரிய கலனில் இருக்காரு.
என்னது இந்த மடு?
இந்த மாதிரி தெரியும் வெத்தலை தோட்டத்து மண் அடிச்சடாப்பா, வெத்தலை தோட்டத்து மண். டேய் நானும் ஒரு தோட்டக்காரன் தான்டாப்பா.
இது வண்டியை தான்.
வண்டி என்ன தான் இது?
ஆ இது இது எத்தனை நாள் வெட்டுற?
இது வண்டி. அது
இது நான் நாட்டில் தான். இது எத்தனை நாள் வெட்டுறேன்னு தெரியாத தான்.
ம்
டேய் இது என்னது? கீரை இல்லை.
கீரை ஃபுல்லாக அது கீரை மாதிரி பார்க்குது.
அது கீரை இல்லை, அது புல்லா தான். அதான் இதாக தான்.
கீரைக்கும் புல்லுக்கும் வித்தியாசம் தெரியாது.
இதுதான் கீரை, இதான் கீரை.
இதான் கீரை.
இதான் கீரை என்ன தான்.
ஆ இதில் வந்து தெரிஞ்சுட்டாங்கண்டா கீரையிலே லாபம் இருக்கு கொச்சுக்குள்ளே.
அதான் கொத்தவரை.
அந்த அதில் கிடக்குது.
சரி வாங்க, அப்படி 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 போய் இப்படி வந்தா சரி.
அதான் இந்த வண்டி எப்போ நாட்டுறது நமக்கு தெரியாது. நாட்டு நான் நாட்டவே இல்லை, ஆனால் எப்போ வெட்டுறதுன்னு தெரியாது.
ம் இப்போ இதுக்கு முதல் நாட்டி வளர்த்துருப்பியா தான் தெரியாதா?
அது இதாக இருக்கு அவரை கொத்தவரை.
இதுதானாடா, இதுதானாடா.
ஓய் பிங்க கடைக்கா? சரியா, அது பைக் எடுத்து போங்க.
பாருங்க,
அப்ப
அப்போ பாருங்க, இப்போ அதான் பீக்கங்கொடி அங்கே ஒரு பக்கம், இங்கே கொச்சிக்காய், இங்கே வெத்தலை,
டேய் அங்க இது வெட்டுறாங்கடா, வெங்காயம் போடுறாங்க.
என்னது அங்கே வெங்காயம், பல தோட்டத்துக்கு அதிபதிங்களா அதான்.
டேய்
வாங்க போய் அதை எடுப்போம். பார்த்தா இதை தான் கொத்தவரை தான்.
அதுக்குள்ள ஃபுல்லா தான்.
அதான்
இதுதான் கொத்தவரை.
எதை தான் கொத்தவரை?
இது கொத்தவரை தான். இதுக்கு செம மார்க்கெட்டை தான், டிமாண்டை தான். கிலோ அப்படி அறுநூறு எழுநூறுவா போக மாட்டான்.
இந்த கொத்தவரைக்கு அதான்.
இந்த கொத்தவரைக்கு கடும் டிமாண்டை தான்.
சின்ன திருத்தம்.
ம்
நம்ம ஊர்ல கொத்தவரை வேற இதுல என்ன சொல்றாங்க வந்து கமெண்ட் பண்ண தேவையில்ல.
ஓ ரைட்டா, இப்படி ஒரு பிரச்சனை அதுக்கு தான் நம்ம கொத்தவரைன்னு சொல்கிறது தானே. பயப்பிள்ளைகளுக்கு வேற மாதிரி நம்ம நாங்கள் இப்போ பெரிய தொல்லையாக இருக்குதால.
வாதான் அடுத்த வழி வெங்காயம் வெட்ட எடுப்போம்.
நீங்கள் பார்க்க போனால் இங்கே ஏதோ ரூட் கட்டுற மாதிரி கிடைக்குது களை எடுக்கிறதுக்கு.
அப்படி இறங்கி இது போனால் சரியானே தான்.
இதெல்லாம் சின்ன கண்டு என்ன தான் புள்ளா. எங்கே தான் வெங்காயம் கிடக்கு?
இந்த வெட்டாங்க
இந்த வெட்டு போடுறேன்.
அவங்கள காட்டாம வெங்காயத்தை மட்டும் எடுப்போம்.
வெங்காயத்தை எடுப்போம், வெட்டுறமா எடுங்க வரேன்.
சொல்லி போட்டு எடுங்க வரும் அவங்க மட்டும். இந்த இடம்
போகிற
நான் இருபத்தொம்பது போகிறேன் சார். ஏன்னா விசா பிரச்ச விசா பிரச்சனையால் வந்து அந்த இது செஞ்சுட்டு பொடியன் எல்லாம் வந்து வேறு நாட்டுக்கு கொடுத்தீங்க போகிறதுக்கு.
என்ன அவசரமா வந்த? ஆ, இந்த பொடி என்ன இல்லை? எந்த பொடி என்ன? எந்த எந்த ஒரு பொடி?
இதான் மகளூர் நடுத்த
இது எத்தனை இது எத்தனை நாள் காய்க்கும்? இது பிடுங்குறேன்.
பிடுங்குறது இல்லை இல்லை
என்ன கொஞ்சம் வெங்காயமா?
இல்லை இல்லை இது வெங்காயம்
வெங்காயம் ஒரு மாதம் இப்படி
ஒரு மாதத்துக்கு ஓலை
ஒரு மாதத்தானே.
நாற்பது நாள் இப்படி சொல்லுவாங்க, எடுப்பாங்க.
ஓலையும் கட்டுறது
ஓலைக்கேண்டா ஒரு மாதம் கணக்கு.
இது சின்ன வெங்காயம் என்ன?
ம்
சின்ன வெங்காயம்
ஆனால் இதுக்கு தான் தான் டிமாண்ட்.
இது விலை கூட
ம் ம் சின்ன வெங்காயம் இது விலை கூட.
என்ன முந்நூறுரூவா இப்போ நானூறுரூவா.
கொஞ்ச காலம் என்ன விலைடாப்பா வெங்காயத்துக்கெல்லாம்.
இங்கே ஒருத்தர் இல்லை என்ன சரியா வாரம் நான் போயிட்டு.
இல்லை தோ என்ன விளக்கம் தெரியுமா? விற்கிற பாட்டிக்கு தான் பிள்ளை, தோட்ட பாட்டிக்கெல்லாம் குறைய தான் கிடக்கு. இல்லை குறைய தான் கொடுக்குறேன்.
சரி இப்போ ஓடிச்சு ஐம்பது ரூபா வச்சு கொடுக்கானே கொச்சி காய்க்கலாம். ஓடிச்சு இல்லை ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா போனால் அறநூறுவாய் கணக்கு பார்க்கானே.
விற்கிற பா ம்
இப்போ அஞ்சு கொச்சி நாட்டம் நாட்டான் மடுவு கோழிக்கான் எல்லாம் நல்லா தான் இருக்கான்.
இந்த ஜுதம் போய்க்கான்.
நான் தான் நான் நாட்டுன்னு நான் தான் தான் ஒரு பத்தாயிரம் போச்சு, இருபது ரூபாய்க்கு பட்டுச்சு, பத்து ரூபாய்க்கு கிலோ பட்டுச்சு.
இதுதான் இது பார்த்துக்கோ.
நான் கொடுங்க கொடுங்க காட்டுங்களா தான். நீங்கள் என்ன தான்
காட்டுங்க தான் அந்த வெங்காயத்தை ஆகும்.
என்ன தான் வெங்காயம் உற்பத்தி செய்கிறது.
காட்டுங்க காட்டுங்க. இங்கே மூணு பஸ் கொடுத்து காட்டுங்க தான். ஆ வந்து இங்கே காட்டுங்க தான்.
அதான் அவளை போச்சா
அப்படியா காட்டுறது இங்கே காட்டுடா தான்.
இந்தாதான் இதுதான் வெங்காயம் தான். இது வந்து கொஞ்சம் விலையில்.
டேய் இந்த கீரை என்ன பூ
ஃப்ரெண்ட்ஸ் இதான் பார்த்தீங்கன்னா வெங்காயம்.
இது ஆல்ரெடி ஒருத்தன் சொல்லித்தான்.
ஆ இல்லை திரும்பி நான் சொல்லி தான் விடும் பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து கோடியில் புரள்றாங்கடா. அதான் இப்போ வா
அவன் கோயிலில் பரவாயில்ல, பக்கத்தில் பரவாயில்ல,
யாரு
பலக்காரன் பார்த்தான்.
கோடியில இருந்த என்னத்துக்கு ரெண்டு சேனல்ல செக் பண்ண இதுல வந்து போறதுல வந்து கேட்பான்.
அப்படியே இல்லை, கோடியில் போடுறாங்க, சேனலில் போடுறாங்க.
நம்ம கஷ்டப்படுறது நம்ம வருமானம் தான் இல்லை, கஷ்டப்பட்டு
உங்களுக்கு அவ்வளோ வருமானம்
இந்தா இதுதான் ஓலை.
எவ்வளோ பயணம்
ஓலையா
ம்
எல்லாத்தையும் கொண்டு போவோம்.
கொண்டு என்ன புறா சுண்ட புறையா?
நான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பல லட்சத்துக்கு அதிபதி எங்கள் ரத்தம். கிட்டத்தட்ட ஒரு மாசமே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே.
அதான். நான் டேய் நான் தான் கட்டால இருக்கேன். அதான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை தான். விவசாயத்தை விட்டுட்டு போயிட்டேன் அதான். நான்
இல்லை ஏங்க நீங்கள் அந்த விவசாயத்தை விட்டுட்டு கத்தாரி போனீங்க?
அவனுக்கு தெரியாம விட்டுட்டு போய் தான் விடுங்கடா.
இல்லை தான் நான் ஒரு தோட்டம் ஒன்று நாட்டுற பிளான் இருக்கேன் தான். எப்படியும் இந்த வார வார மாதம்
அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தோட்டம் நாட்டுறதுக்கான எங்கள் அத்தானை பார்த்தீங்கன்னா கத்தார் போயிட்டோம்.
என்ன பிடிங்கிட்டு போறான்
கத்தாரி போனவர் இப்போ.
தோட்டம் நாட்ட போகல,
ஓ தோட்டம் வலை வாங்க
பயிர்றங்களே.
நம்மளோட தொழிலை பார்த்துட்டு வளம் ஒன்று எடுத்திருக்கோம்.
போவார்.
நீ நாட்டுறோம் தோட்டம்.
ஓ அதே மாதிரி இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை திறந்து விட்டுருவார். இனி
நீ வெளிநாட்டு வீடியோ உங்களுக்கு வரும். நான் அத்தானுக்கு எடுத்து அனுப்புகிறேன் பாருங்க. இதான் எங்களோட வெளிநாட்டு வாழ்க்கை பயணம் வந்து
எப்படி வாகனத்தை போகிற, எங்கே போகிற, என்ன வார.
எங்கே வார இது அங்கே பொழப்பு இந்த பொழப்பெல்லாம் பார்த்தா நாரி போகும்.
அதான் இந்த கீரையை எப்போ தான் காய வச்சு இதில் அனுப்பிங்க
ம்
எந்த கீரை
இது இன்னும் கொஞ்ச நாள் இதை பிடுங்குவாங்க, பிடுங்கி போடுவான்.
இந்த பூவை?
என்ன பழுக்கலடா போடா.
இல்லை அந்நேரம் நம்ம வந்து பிடிக்கிறீங்க. அதுதான்
அவன் சொன்ன கதையை கேட்டுதையா?
பருப்பு எடுத்தா
அவன் வந்து பிடிங்கிட்டு போறதுக்கு இல்லடா. ஆலங்கீரை அடிக்குதுவா, அதில் வரப்பாமானம்.
ஆலங்கிரியா இது இல்லை ஓடுவாங்க.
ஆ
தண்டிக்கிற இல்லையா?
மை இது மையரியா
தான் தண்டி
அதுதானா?
மையரி எடுக்கலையே தட்டியே.
ஓம்மா சரி பாத்தி, அதான் அம்மா கீரை சொல்லித்தான்.
மயூரி மைய மையரி இல்லை, அதுக்கு பேரு மரவள்ளி.
ஆ மர மரவள்ளியா?
ஆ பிறகு அங்கே உனக்கு தெரியாது, பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு எல்லா பக்கம். அவன்கிட்ட கேளு, அவன் சொல்லுவான். என்னடா ப்ரோ எதுக்கு மையரி?
ம்
அது மரவள்ளி தோட்டம்.
ஆ வெத்தில அங்கே இது வந்து அறநூறு இல்லை.
எங்கடா வெத்துல
அவன்டா வரலோட்கிழங்க கண்டு கனகாலம் நான் காட்டில் நான் குடிக்கல தூக்கி.
எல்லாரும் படம் பிடுங்கிருவீர்கள்.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அருளோட்டு கிழங்கு.
செம டேஸ்ட் தான்.
நம்மளை மாட்டாங்கடாப்பா.
அங்கால முன்னே கட்டு நீங்கள்
நம்மளோட இந்தியாவில் நடக்குதான்
அதான் இதான் வாழை மரம் என்ன தான் அது.
தென்னம்பிள்ளை தான்.
இந்த இருக்கு பாருங்க கரும்பு, கரும்பெல்லாம் காட்டுறாப்பா.
எங்க இருக்கு?
இந்த இருக்கு, இது கரும்புடாப்பா அது.
இதுதான் நகரம்பு.
ஓ இங்கே கருப்பா தெரியுதா? இதுல பாறை மாட்டாடா நான் பார்த்தது.
ஆமாம், அவள் வெள்ளையா தெரிஞ்சேன்டா.
இந்த ஆடுக்கு பார்த்தா உங்களோட வாட்டா நீங்கள் எங்கே தான் போட்டிக்கு?
நான் டீசெண்டாக வெளியே போயிருக்கேன். தோட்டக்காரன் அப்படிதான் இருக்கணும் பார்த்தியா? அப்படி மரியாதை.
பத்து இது வரும் இப்போ நானூறு அறநூறுவா வரும் தான்.
எவ்வளோ தான் வரும்?
அறநூறுவாய்க்கிட்ட இருந்தா
அறுநூறுவா கிட்டனே.
அது இப்போ அடு அடுக்குன்னா வரும் அறுநூ கடையில் போகிறது ஒடிசைவில் அறநூறுவா போகும்.
கடையில் கடையில் அறுநூறுவா
கடையில் எப்படி விற்காங்கன்னு தெரியாது.
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது போகுது ஒரு பகலி.
அது இப்போ இப்போ மூன்று பகல் விதத்தில் வரும் தான்.
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது போகுது.
அது
இல்லைண்ணே. அதான் போய் உள்ளே போய் சிம்பிள் ஆஞ்சிட்டு வந்தான். அப்போ அதான் அந்த வருமானத்தை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன? இதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க நல்லா. இங்கே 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 கொச்சிக்கா நாங்கள் ஆஞ்சினாங்க.
கொச்சிக்காய் பைத்தங்காய் எங்களோட தோட்டத்தில் பைத்தங்காயை பறித்து விட்டுருக்கோம்.
நாங்கள் வந்ததுக்கான எங்களுக்கு அத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைத்தங்க ஆஞ்சி தந்திருக்காரு, கொச்சிக்கா ஆஞ்சி தந்திருக்காரு.
கொச்சிக்காய் இருக்குது.
இப்போ எங்களுக்கு ஏன்னா தன்னைக்கு மரக்கறி சாமான் கடையில் வாங்க போறீங்கன்ட்டு எல்லாம் எங்களுக்கு எடுத்து தந்திருக்காரு. அப்படிதானே தான் இந்த இது வச்சு அனுப்பிடுவோம்.
அதான் உங்களுக்கு இல்லாததான் எல்லாம். அது சும்மா ஏன் தான் ஒன்று ரெண்டா கொண்டு மா இதாக்குவோம். வீட்டை தான் அடுத்து கொடுப்போம். அதான்
இதில் வெப்ப
ம் மிச்சத்தை பரி பரி பீக்கங்காய்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காய், வரி பீக்கங்காய் தான்.
பையங்க ரெண்டு பைக்கங்க இருக்கு சரியா?
இது இது பரி பீக்கங்காய்.
அது நமக்கு தெரியும்,
இது பரி பீக்கங்காய்.
ஆ,
நமக்கு தெரியும், நிறைய ஆடியன்ஸுக்கு தெரியாது. அல்ல இதுக்கு என்ன இங்கே வாங்க, இதுக்கு விளக்கம் தான் வந்துட்டு போங்க தான்.
இதைத்தான் நமக்கு இதைத்தான் பரி பீக்கங்காய் தெரியாது.
ம்
அதில் உற்பத்தி வந்து கொடியாக கொடி தான் நாட்டுவாங்க.
ம் எத்தனை நாளில் காய்க்கும் இதெல்லாம்?
அதில் இது அது எனக்கு தெரியாது தான்.
அது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நம்ம ப இதே பொறுத்து.
அதுக்கு நம்மளோட அத்தாட்ட தான் கேட்கணும். அதெல்லாம் தெரியும்.
ம்
அவன்கிட்ட ம மற்ற மற்ற விஷயங்கள் கேட்டீங்கன்னா சொல்லுவான். எப்படியா விஷயங்கள் அவனுக்கு தெரியாது.
அந்த விஷயங்கள் நம்மளுக்கு ரெடியாக சொல்லி தருவோம். அதான் உங்களுக்கு அது நமக்கு எப்படி விஷயம் சொன்னாலும் நான் பக்காவாக சொல்லி தருவேன்.
எனக்கு தெரியும் எனக்கு
அதான் ஆ இப்போ இதெல்லாம் இழுத்து நம்ம கட்டிட்டு போகணும்.
அதெல்லாம் நீங்கள் டக்குன்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியும் தான்.
அதான் இதெல்லாம் உங்களுக்கு தூக்கணும்.
இப்போ அது என்னண்டா
அதான்
இப்போ இல்லை, இது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நம்மளுக்கு தரோன்ட்டு
இப்போ வேற
ஓ இதை
இப்போ கட்டிட்டு போகிற கதை நாங்கள் கதைக்கான்
வீடியோ எடுத்து கட்டிட்டு நம்மட வீட்டுல தரப்போறான்டாப்பா.
தூக்கிட்டு போகணும் தானே வேணும். தான் நீங்கள்
நீ ஏன்டா அவனை தப்பா புரிஞ்சு கொள்றீங்க?
இதை தூக்கிட்டு போயிட்டு சரியாதான்.
அவனை
நம்மளோட ஊருக்கு கால் வச்சாலே தான் எல்லாம் கிடைக்கும். தான்
மரக்கறி ஃபுல்லாக கிடைக்கணும் தான். என்னை அடிக்கடி கடையால பக்கம் நான் வரும் நம்ம மரக்கறி வாங்குறதுக்கு.
அதான்
கட்டி வச்சு அடிக்க போகிறாங்க பரவாயில்ல.
போதா
எங்கே அதான் அடுத்து அவங்களோட வீட்டுல சின்ன தோட்டம் ஒன்று போட்டிருக்காரு.
அதான் பாவக்காய் கிடந்துச்சே தான். பாவக்காய் காணல தான்.
பாவக்காய் இருக்கா தான்?
ஓ தான் இது எந்த இடம் தான் ஆஞ்சி ஹோட்டலில் தான்.
பாவக்காய் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதுதான் மத்தா கொடி.
அது ம்
அந்த வத்தா கொடி இல்லை, மற்ற வத்தா கொடி.
விளங்கிட்டு
வத்தா கொடி நெதண்டு காக்குங்கள் வந்து இல்லை, வத்தா கொடி நெதண்டு காக்குங்கள் வந்து வந்து
தான் பத்த கொடி பத்த கொடி எடுக்கிறதுக்கு ஒரு இடத்த இருக்கதான். அங்கே போய் எடுப்பான் தான்.
அந்த அதான் நம்ம கதைக்கிறலாம் படியாக பார்க்கணும். அதான் விளங்குதுல அவனுக்கு நம்ம கதைக்கிறது.
இந்த இருக்கா தான் கத்தரி வாரதான்.
கத்தரி பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்காதான்.
கலவால அடிச்சா சரி, கலவால பெரிய கொடி.
அதான் இதா இருக்கு கத்தரி பிஞ்சு பிடிச்சிருக்கு தான்.
ம் கத்திரிக்காய் தான் இப்போ பிஞ்சு பிடிச்சிக்க தான்.
ம்
அஞ்சாவது பூ பிடிச்சிருக்கு.
அங்கே இருக்கிற வாழைக்கண்டு என்ன தான் அது?
ம் வாழைக்குட்டி அது பரங்கி.
சரி பாட்டாங்களே
அதான் ஒரு சொல்லுவானல் உண்ட தோட்டத்தில் நீ வாட்டா படுத்துட்டு
அதான் இப்போ ஷூ எல்லாம் போட்டுக்கிறாங்க தான். தண்ணி அடிக்கிறது காலத்துக்கு தான் அந்த முள்ளு கவனம் முள்ளு குத்து முள்ளு கிடக்கு கவனம்.
கதையெல்லாம் கேட்டு முள்ளு வேற குத்தி முள்ளு வேற குத்திட்டா அந்த ஒரு கதையில கேட்டு.
இதை தான் சின்ன கொஞ்சம் தான் இன்னொரு பதினஞ்சு நாளில் காயெல்லாம் தான். இதில் ரெண்டு மூணு காய் கிடக்கு தலைக்காயின்னு சொல்லி.
இது எப்போ தான் நாட்டினது கொச்சி?
ஒரு மாதம் பிடிக்கணும் நினைக்கிறேன்.
ஒரு மாதத்துக்கு கூட தான், ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்க தான்.
இது என்ன உள்ள பம்பிக்கு
இது அந்த
பத்தா கொடி தானே
மத்தா கோடி
பத்தாக்கொடியில் பீக்கங்கொடி,
அந்த இது இப்போ அந்த பீக்கங்கொடி பத்து
மத்தா கோடி அவன் சொன்ன கதை அப்படிதான்.
பத்தாக்கொடி இல்லை தான்,
மத்தா கோடி
பீக்கம் பீக்கங்கொடி பீக்கம் பத்தா கொடி தான்டா.
இது பீக்கங்கொடி.
இது என்ன உள்ள என்ன நினைக்கிறது?
அதுதான் தான்
சரி தத்தம் நீ தம் போடப்படா.
கீரையா
கீரை, குப்பை கீரை தான்.
அங்க சொல்லியாச்சு பேர் அப்படின்னு தெரியல.
அதான் தான் குப்பை கீரை தான். அதான் தான் வருத்தத்துக்கு மூலிகைக்கு நல்ல தான்.
உப்பை கீரை தான்.
ஆ அது குமுட்டி குமுட்டி இருக்குமா தான் காட்டுருமாங்க இதெல்லாம் கிடக்கும்.
நீங்கள் பெரிய விவசாயி தானே, மினி விவசாயி, சின்ன விவசாயி தான் நான். நீங்கள் பெரிய விவசாயி, நீங்கள் கோடியில் வரலுமாள்
அதான் இந்த அரிக்கை தான் இப்போ கொச்சி காய். இது வந்து தான் தலை காய் ஆகிறதுக்கு இப்படி தான் தான் பெஸ்ட் தரம் காய்க்கும்.
கொச்சிக்கா
ஒரு கொச்சியில் மூன்று நாலு காய் என்று காய்க்கும்.
பிறகு
பிறகு கட்சியில் ஒரு கொச்சியில் அரை கிலோ ஒரு கிலோ சன்டைம் நல்ல விளைச்சல் வருமா தான்.
இதுதான் இது மரவள்ளி தோட்டம்.
ம்
ஆச்சே எங்க நிற்கான்?
அவன் அவன்
என்னத்துல அவ்வளோ தூரம் நான் எங்கம்மா வர?
இங்கே இங்கே அது அதானே, அது என்ன கீரை தானே?
அது கொத்த அது கொத்த வர அது கொத்த வர அங்காளிக்கு பைத்து.
ஹெல்மெட் என்னத்துக்கு அதை கொண்டு வாங்க?
கொத்தவரை அது எந்த இருக்குது?
முன்னால போய்க்கலாம் தானே.
இது இது கொத்த வர அங்காள பங்க இது பைத்து.
இது கொத்தவரை அங்கே இருக்க பைத்த.
அது கொட்டான் பைத்து கொட்டான் பைத்து.
பைத்துக்கு கண்டம் எடுத்துக்கலாம்.
இது யார் யாரை தான் யாரை தோட்டம் தான் அது?
அது வந்து தான் எங்கட கோயில் வந்து வளவு தான் இது வேற ஆட்களுக்கு கொடுத்துருக்கிறாங்க.
சொந்தக்கார கடனா? ஆ
இது சொந்த காணி இல்லை, யார் யாரும் செய்யலாம்.
இது என்ன முரு இது என்ன முருங்கை மரம் தான் அது?
முருங்கை மரம் தான்,
இது
இல்லை இல்லை, புன முருங்கை, பால் முருங்கை இருக்கு.
நாட்டு முருங்கை. இல்லை நாட்டு முருங்கை,
பனைமுருங்கையில இது வந்து
பொன முருங்கை இல்லடா, அது நாட்டு முருங்காண்டது.
லாந்தான்னு சொல்லுவாங்க தான். இது லாந்தா முருங்கை
லாந்தா தான்
நான் தான் என்ன புதுசு புதுசா எல்லாம் பேர் சொல்கிறேன் நீங்கள்.
நேற்று அதுதான் தான். மற்ற பனை முருங்கை இது தான், இதுதான் பெரிய முருங்கைக்காய் இதில் வரும்.
இதில் இருக்கிற அதில் ரெண்டு மூணு சாதி கிடக்கு.
மற்ற சின்ன அந்தாரிக்கு அங்கால ஐயோ பட்டு போயிட்டா தான்,
ஏன்னு தான் இப்போ வரல முருங்கைக்கா?
சீசன் இல்லை,
சீசன் இல்லை தான்.
அப்போ சீசனுக்கு வருவாங்கண்ணே.
ஆ தான் இந்த இருக்கு இது பனை முருங்கை தான். ஆனால் அந்த காய் ஒன்றையும் காணல தான், செத்து போயிட்டு.
செத்து போய்.
பார்த்தீங்களா? அதான் நம்மளோட வீட்டை வளைச்சி தோட்டம் வச்சுக்கான் ஃபுல்லாக. இதை போய் வெளிநாட்டிலேருந்து போயிட்டு ரெண்டு வெளிநாட்டிலேருந்து பார்ப்பான் இப்போ.
தான் வெளிநாட்டுல எல்லாம் போயிட்டு பார்க்குற டைமில் தான் அங்கே நம்மளோட வேலை பொழப்பு நாருமா தான். இதெல்லாம் வந்து இப்படி ரசிச்சுட்டு போகிறோம். இது வந்து தான் கீழ் நல்லி என்று சொல்லுவாங்க தான். இது வந்து இந்த இதுகளுக்கு உடம்பு வருத்தத்துகளுக்கு இந்த இருக்கு. இதை வந்து இதில் தண்ணியை வந்து சுத்திகரித்து இந்த இதை வந்து அவிச்சு அதில் சாறு எடுத்து குடிப்பாங்க தான்.
ம்
இதை Tamil திராயின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லிட்டு வா அடிப்பேன் நான் அடிச்சு கொடுத்து கொடுத்தேன்.
அது இப்போ மாந்தி போயிட்டா திரு.
அதான் திராய்.
அது மாந்திட்டேடா இப்போ. அதெல்லாம் திருவள்ளுவர் தெரியும் கொஞ்சம் நாளா திருவள்ளியை கிடக்கிறது.
அது திராயன்றனை பிடிக்கிறது தானே தான்.
அப்ப என்னடா அது?
சரி டே, இந்த இருக்கிற என்ன மரம் இது? டேய் நொச்சி மரமா விக்ஸ் மரமா?
நொச்சி மரம் நொச்சி மரம் நொச்சா விச்சாடாது.
இது வெச்சி மரம்,
நொச்சி மரம் தானடா பெரிய விச்சு மரம்.
இல்லையே, நொச்சி இல்லையே இது. வா விக்ஸ் மரம்டா இது.
வெச்சி மரம்.
பிள்ளைல ஏமாத்துறான் பணுச்சு.
மிக்ஸ் மரம் இது,
நொச்சி மரம், நொச்சி மரம்னு சொல்லுவாங்க.
நொச்சு மரம்டோ மத்தியாம.
அதான் அது ரெண்டும் சொல்லுவாங்க.
ஆ இல்லை தான், அது வேறு யாருக்குமே சாரி கருப்பு கலரில் முள்ளு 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 தான் இருக்குது ஃபுல்லாக.
கூடி திறந்த முள்ளுக்கு வச்சு அவருக்காண்டா.
இதைத்தான் முள்ளு காடு தான் முதல்
என்ன முள்ளு தெரியுமா? அந்த முள்ளு வேற என்னடா?
நெருங்கி முள்.
ஆ இந்தா
சரி ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம்.
ஓகே, நாங்கள் ரெடியாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். அது மட்டும் இல்லை, நாங்கள் தாடியெல்லாம் எடுக்கணும். என்னடா புதருக்குள்ள தண்ணி வருது, எடுக்கணும்.
குளிச்சு வந்து பண்ண
நம்மளோட ஜீவன் ஒரு ஆள் இல்லை, அதாவது இப்போ போக அன்றைக்கும் பட்டி போட்டு வீடியோவில் வாரேன்.
அவன் ஓடி போய்தானே.